வருகிறார்கள். 12/10/2005 ஆண்டு RTI act கொண்டு வரப்பட்டது. அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் நடந்த காங்கிரஸ் ஆட்சியில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இதை அறிமுகப்படுத்தினார். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், 2006 வன உரிமை சட்டம், 2013 தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், 2014க்கு பின் இந்த RTI தேசிய ஊரக மகாத்மா காந்தி பெயர் வேலை திட்டத்தை எப்படியெல்லாம் நசுக்கினார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இன்று ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் அந்த 100 நாட்கள் பணிபுரிந்து சம்பளம் கொடுக்காத நிலை ஏற்பட்டு வருகிறது. 6 மாதம் ஒரு வருடம் மக்களுடைய பணத்தை கொடுக்காமல் பிஜேபி அரசு பிடிவாதம் செய்கிறது. இந்த RTI சட்டத்தை ஏற்றி 20 ஆண்டுகள் இந்த தேசமே என்று கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த சட்டத்தை நீர்த்து போக வைக்கின்ற வேலையை பாஜக அரசு 10 ஆண்டுகளாக செய்து வருகிறது. 11 ஆணையர்களை நீக்கியிருக்கிறார்கள். ஏறக்குறைய அந்த சட்டம் என்பது யார் தகவல் கேட்டாலும் சரியாக இப்பொழுது கொடுப்பதில்லை என்ற புகார் எழும்பி வருகிறது. இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் ஒரு பிரதமர் வெளிநாடு சென்றால் எவ்வளவு செலவாகிறது என்று கேட்கும் அளவிற்கு வலிமையான சட்டம். ஆட்சியாளர்கள் என்ன தவறு செய்தாலும் சாதாரண குடிமக்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று மக்களிடம் இந்த சட்டத்தை ஒப்படைக்கப்பட்டது. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஒரு காலத்தில் ஒரு சாதாரண தாசில்தார் ஆபீஸில் அது அலுவலகத்தில் கூட ஒரு குறிப்பை பெற முடியாது, ஒரு தகவலை பெற முடியாது, நீங்கள் யார் கேட்பது என்று சொல்லுவார்கள். ஆனால் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும், மக்கள் கேட்கும் அறிக்கைகளை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதுதான் தகவல் உரிமை சட்டம் என்ற அடிப்படையில் அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல் டாக்டர் மன்மோகன் சிங் கொண்டு வந்தார். இன்று இதை நீர்த்து போகின்ற வேலையை பாஜக அரசு செய்து வருகிறது. ஆனால் தேசம் முழுவதும் இந்த சட்டத்தினால் எவ்வளவு பெரிய நன்மைகள் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை அனைவருக்கும் தெரியும். சாதாரணமாக ஒரு காலி பணியிடங்கள் இருக்குன்னா முன்னாடியெல்லாம் காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. வெள்ளை அறிக்கை கேட்பாங்க. இப்போ வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. சாதாரண ஒரு குப்பனோ சுப்பனோ கிராமத்திலிருந்து ஒரு கடிதாசி எழுதி எனக்கு இந்த துறையில் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு தகவலை கேட்டால் அந்த தகவலை கொடுக்கணும் அரசு. இதுதான் இந்த சட்டத்துடைய மகிமை. ஒரு பட்டாவை பற்றியோ, ஒரு கிராமத்தில் எவ்வளவு வர செலவு நடக்கிறது, அரசாங்கத்தில் ஒரு ஒரு துறை ரீதியாக என்ன வரவு செலவு இருக்கிறது, இதையெல்லாம் வீட்டிலிருந்தே ஒரு கடிதம் மூலமாக பெறக்கூடிய ஒரு வலிமையான சட்டம்தான் இந்த ஜனநாயக நாட்டில் புதிதாக கொண்டு வரப்பட்ட தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005. ஏற்கனவே இந்த சட்டத்தில் வந்து 5 ஆண்டுகள் நிலையான பதவி இருக்க வேண்டும் ஆணையாளருக்குன்னாங்க. இப்போ அதை குறைக்கிறாங்க. ஆர்டியின் பொதுநல நோக்கத்தை பாதிக்கும் டிபிடிபி சட்டத்தின் பிரிவு 44/3 திருத்தங்களை மறுபரிசீலனை செய்து திருத்த வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. மத்திய மற்றும் மாநில ஆணையங்களின் காலி பணியிடங்களை வெளிப்படையான நோக்கத்தோடு முறையில் உடனடியாக நிரப்ப வேண்டும். இதெல்லாம் வந்து இந்த ஆர்டிஐ சட்டத்தின் மூலமாக தான் மக்கள் பெறுறாங்க. இது வந்து ஒரு வலிமையான சட்டம். மக்களுக்கு, ஒரு ஜனநாயக சக்திகளுக்கு இது மிகவும் ஒரு வலிமையான சட்டம் என்பதை நாடு புரிந்து கொண்டிருக்கிறது. இதை இன்னும் வலிமைப்படுத்த வேண்டும்.
5 வருஷம் கமிஷனர்.
இப்போ போடுறதே இல்லை, எங்கேயுமே போடுறதில்லை. துணை ஆணையாளர் கிடையாது. இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்களா அதை நியமிக்கிறதா தமிழ்நாட்டில் செஞ்சிட்ருக்கோம், வேறு மாநிலங்களும் கிடையாது. இப்போ பாஜக ஆன மாநிலங்களை பார்த்தா கமிஷனரே கிடையாது, துணை ஆணையர்கள் கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னா இதை நீடித்து போக வைக்கணும். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அப்பீலில் வந்து லட்சக்கணக்கான சுமார் 4,05,000 மேல்முறையீட்டு வழக்குகள் நிலுவையில் வச்சுருக்காங்க. அப்படின்னா என்ன காரணம்னா இந்த சட்டத்தை நிறுத்து போக வைக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய குறிக்கோள். இப்போ முன்னாடியெல்லாம் வந்து பிரதமர் வெளிநாட்டு பயண செலவு எத்தனை முறை போனார், கொரோனா காலத்தில் ஏற்பட்ட செலவு எல்லாம் கொடுக்கணும்னு சட்டத்தில் சொல்கிறது. என்ன கேட்டாலும் கொடுக்கணும், எக்ஸப்ட் ஆர்மி, ஹோம், சில துறைகளை தவிர. ஆனால் இப்போ கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. பாஜக ஆட்சியில் ஆணையர் இல்லை, துணை ஆணையர் இல்லை, அப்பீல் போக முடியாது. இப்படி கேட்கறலாம் தான் 4.5 லட்சம் வழக்குகள்கிட்ட தேங்கி நிலுவையில் இருக்குது. தேர்தல் பத்திர மோசடிக்கு இந்த எஸ்பிஐ வந்து தரவு வெளியிட தயங்கியதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ஆணையர் இல்லை. இப்போ ஒரு ஆணையர் இருந்திருந்தாருன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் முறைகேடெல்லாம் வந்து உடனே பெற்றிருக்க முடியும் பொதுமக்களால். இதுவும் நிலுவையில் இருக்குது. இதுதான் அந்த ஆர்டிஐ ஆக்டை வந்து நீடித்து போக வைக்கின்ற வேலையை பாஜக அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. இருந்தும் இது 20ஆம் ஆண்டை அடியெடுத்து வைத்திருக்கிறது. இன்னும் போக போக மக்களுடைய கேட்கும் தகவல்களை கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்றால் மக்கள் அரசியல் சக்தியாக இருக்கிறார்கள், ஜனநாயகவாதிகள் அனைவரும் இந்த ஆட்சியை மாற்றுவார்கள். இதெல்லாம் ஒரு ஒரு காப்பி உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன். எல்லா தரவுகளும் அதில் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரையும் தொந்தரவு பண்ணிட்டோம்.
சார், மத்திய அரசு வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்ட தகவல்களை வந்து இணைய வழியா விண்ணப்பிச்சு பெறும் வசதி.
கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல அந்த வசதி இன்னும் கொண்டு வரவே இல்லை. இந்த அரசுன்னு இல்லை, இதுக்கு முந்தைய அரசுகளும் கொண்டு வரல. இதை ஏன் நீங்க இது வரைக்கும் கேட்கவே இல்லை?
இல்லையே, இப்போ வந்து இணைய வழியில் தானே கேட்குறோம். இப்போ நாங்களே கூட பல தகவல் அறிக்கைங்க
தமிழக அரசுல அந்த வசதிகள் எல்லா துறையிலையும் வரலையே சார்.
இது வரைக்கும் இல்லைங்களா?
நீங்க தான் சொல்லணும். நீங்க
இல்லை, நாங்கள் கேட்குறோமே. இப்போ நாங்கள் வந்து மெயிலில் தான் கேட்குறோம். அப்படின்னா நீங்கள் அது மாதிரி உண்மையாக இருந்தால் 14ஆம் தேதி சட்டமன்றம் கூடுது, நான் இதுவே ஒரு கேள்வியாக கேட்குறேன். உங்கள் கருத்தை நான் கண்டிப்பாக சட்டப்பேரவையில் பதிவு செய்வேன்.
அது தெரியாம இருக்கிறதே வருத்தம் அளிக்குது.
இல்லை, நாங்கள் மெயிலில் தான் அனுப்புகிறோம் இப்போ எல்லாமே.
இல்ல, மெயில்ல அனுப்புறீங்க. மெயில்ல தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் இந்த கேள்வியை கேட்கறோம் அப்படின்னு நீங்க அனுப்புனா பாமர மக்களுக்கும் நீங்க கேட்கற கேள்விக்கும் வித்தியாசம் இருக்கு. பாமர மக்களுக்கு அந்த பதில் கிடைக்கும்.
இல்லை, இந்த ஃபஸ்ட்டு வந்து கடித போக்குவரத்து வச்சது இன்னும் கிராமங்களில் மெயில் ஆக்சஸ்லாம் போய் சேரலை.
இது மெயிலே இல்லை சார்.
இல்லைன்னா நீங்கள் வந்து
கிராமங்கள்ல இ சேவை மையங்கள்ல போயிட்டு ஜாதி சான்று வாங்க முடியுது.
சரி
அப்ப தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இ சேவை மையத்திலே நான் 20 ரூபா கொடுத்து ஏன் விண்ணப்பிக்க கூடாது?
கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறது இருக்குது.
அதை நீங்க வந்து இந்த இத்தனை 20 ஆண்டுகள்ல நீங்க அந்த முயற்சி மேற்கொண்டு கொண்டு வரல.
இல்லை, நாங்களே எங்கள் கட்சி ரீதியாக சிலதெல்லாம் வந்து போடும்போது மெயிலில் அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு இப்போ மேலே செக் பண்ணிட்டு எடுத்து கொடுக்குறாரு, எது எது கொடுத்துருக்காங்க, எது எது கொடுக்கலன்ட்டு.
அது பொதுஜனமா அந்த கேள்வியை கேட்கணும் சார்.
நெக்ஸ்ட்.
உங்களுக்கு அந்த பிம்பம் இருக்குது இல்லையா, எம்எல்ஏ அப்படின்ற பிம்பத்துல நீங்க கேட்டீங்கன்னா கிடைக்கலாம். பாமரனா கேட்டா கிடைக்கும்.
இல்லை, நான் எம்எல்ஏ வந்து அனுப்புகிறேன், கிடைக்கிது.
அது
சரி, நீங்கள் பாமரனுக்கும் கிடைக்கணும், கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அரசு கவனத்துக்கு கொண்டு வரேன்.
டியூஸ்டே அசம்பிளி கூட போகுது. ஸ்பெஷல் மோஷன் ஏதாவது கொண்டு வரதுக்கு திட்டம்?
இந்த காசா போர் நிறுத்தம், பாலஸ்தீனர்களை பற்றி சிறப்பு தீர்மானத்தை மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வருவதாக அன்று ஆர்ப்பாட்டத்தில் அறிவித்திருக்கிறார். அதை நாங்கள்லாம் அந்த போரை நிறுத்த வேண்டும், பாலஸ்தீனர்களுக்கு பாலஸ்தீன இடம் அளிக்க வேண்டும். எப்படி பிரிட்டிஷாருக்கு பிரிட்டிஷ் இடம் சொந்தமோ, பிரெஞ்சுக்காரர்களுக்கு பிரெஞ்சு இடம் சொந்தமோ, அதே போன்று பாலஸ்தீனர்களுக்கு பாலஸ்தீன இடம் சொந்தம் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த மகாத்மா காந்தியடிகள் முதல் இன்று வரை காங்கிரஸ் பேரியக்கம் பாலஸ்தீனர்களை ஆதரிப்பதில் ரொம்ப வலுவாக இருக்கு.
அந்த போறதை அமெரிக்கா நிறுத்திட்டு நம்ம புதுசா நம்ம என்ன பண்ண போறோம்?
போரை நிறுத்திட்டீங்க, போரை நிறுத்தின பேரும் அங்கே கேஷுவாலிட்டி நடந்துட்டு தான் இருக்குது. 17 பேர் இறந்துருக்காங்கன்ட்டு செய்தி வந்துட்டு இருக்கு. அதை முழுமையாக நிறுத்தணும். அந்த பாலஸ்தீனோடைய இடத்த வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. அவர்கள் தான் மண்ணின் மைந்தர்கள், பூர்வ குடிகள்.
26 தேர்தலில் கூடுதல் சீட்டு, ஆட்சியில பங்குன்னு எல்லா தலைவர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்குன்னு எப்படி உண்மையில
இங்கே வீடியோ மைக்கு முன்னாடி அதை பேசுகிற இடம் இல்லை, பேச வேண்டிய இடத்துல பேசுவோம்.
இல்ல, நாளைக்கு மீட் பிரச்சனை.
எல்லாரும் காங்கிரஸ்ல
ஏங்க,
முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அழகிரி பேசியிருக்காரு, சட்டமன்ற தலைவர் பேசியிருக்காரு, எம்பி பேசுறாங்க, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்களும் பேசுங்க, நீங்களும் பேசுங்க.
அதான் நாங்களும் பேசுறோம். நீங்க மட்டும் பேச தயங்குறீங்களே சார்.
நாங்கள் எங்க செய்ய ரெண்டு விஷயம் இருக்குங்க, தயக்கம் கிடையாது.
பேச வேண்டிய இடத்துல
சில பேர்லாம் ட்ரையல் மீடியாவில் வந்து ட்ரையல் நடத்துவாங்க. கோர்ட்டில் தான் நடத்தணும் ட்ரையல், மீடியாவில் நடத்த முடியாது. கேட்க வேண்டிய இடம் வந்து நாங்கள் இப்போ கூட்டணி கட்சி எங்கள் அகில இந்திய தலைமைக்கு என்ன வலியுறுத்தணுமோ அதை நாங்கள் சொல்லுவோம். அதே போல் எங்கள் கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிறவங்க கிட்ட என்ன பேசணுமோ அதை பேசுவோம். இப்போ நான் இங்கே பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, விருப்பத்தை சொல்கிறேன். நீங்கள் யாராவது சொல்லுங்கள், நான் இவ்வளோ தொகுதி வாங்கி தரேன்ட்டு நான் இப்போ பேசுகிறேன்.
இல்ல சார், இல்ல அவங்க சொன்னது சரியா தவறானே இல்ல,
இல்லை உங்களுக்கு
மாநில தலைவரா உங்களுடைய கட்சி இருப்பிடம்
அவங்கள கேட்கிற அவங்களுடைய கருத்துக்கள் சரியா தவறானு சொல்றாங்க.
மாநில தலைவராக பொது வெளியில் பேச முடியாது.
கரெக்ட் கரெக்ட்.
மாநில தலைவராக எங்கே பேசணுமோ அங்கே தான் பேசணும். பொது வெளியில் நீங்கள் ஒன்றா சொல்லுங்கள், ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, நான் இவ்வளோ தொகுதி அதிகமாக வாங்கி தரேன்னு சொல்லுங்கள், நான் இங்கே பேசுகிறேன்.
அது
இல்ல உங்க
வாங்கி தருவீங்களா?
எங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்குன்னா கடந்த காலங்கள் 41 சீட்ல வாங்கியிருக்கோம், போன தேர்தலில் கம்மியா வாங்கியிருக்கோம், வரக்கூடிய காலங்கள் எல்லாரும் அதிகமா வாங்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
நீங்கள் யார் கம்மியாக வாங்கினாங்களோ அவங்கள தான் கேட்கணும். என்ன போய் கேட்டிங்களா?
இல்ல உங்களுக்கே சார், அதான் நீங்க வந்த பிறகு அதிகமா, வந்த பிறகு நீங்க வந்த பிறகு கூடுதலா வாங்கணும்.
யார் கம்மியாக? இரு இரு இருங்க இருங்க. 63லேருந்து 41 கொண்டு வந்தது யார்? 41லேருந்து 25 கொண்டு வந்து அவங்க கேட்கலாம்.
25 அவர் தான் பேசுகிறாரு வெளியே.
நீங்கள் என்ன போய் கேட்டீங்களா எப்படி அது? நான் பேச வேண்டிய இடத்துல பேசுவேன், பொது வெளியில் பேசக்கூடாது. ஒரு தலைமை பண்பு இருக்குது, கூட்டணி தர்மம் இருக்குது. இதை எல்லாத்தையும் பொது வெளியில் பேசிட்டோமா அதுக்கப்புறம் அதுக்கு கூட்டணி தர்மம், அதுக்கப்புறம் எங்கள் தலைமை அங்கே ஒரு தலைமை இருக்குது, இங்கே ஒரு கூட்டணி தலைமை இருக்குது. எங்கள் தலைவர்கள்கிட்ட இவங்களுடைய விருப்பங்களை எல்லாத்தையும் நான் தெரிவிச்சிட்டு இருக்கேன். இவங்க அவங்களுக்கு இந்த விருப்பம் இருக்குது, இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம், முடிவெடுக்க வேண்டிய இடம் எல்லாம் புதுடெல்லியில் உள்ள எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை. அவங்க என்ன வழிகாட்டுதல் சொல்கிறாங்களோ அந்த வழிகாட்டுதல் படி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இயங்கும். நான் பல முறை சொல்லிட்டேன்.
இல்ல அகில
அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்கன்னா எப்படி அது?
இல்ல அகில இந்திய பொறுப்பாளர் வந்து நாளைக்கு வர்றாருங்க.
கூட்டணி குறித்து
கேளுங்க அவரை.
இல்ல இல்ல நான் கேட்கறதுக்கு இல்ல, உங்க எம்எல்ஏக்கள் கூட்டத்தை நாளைக்கு கூட்டத்துல அவர் கலந்துக்கிடுவாரு. நீங்க சட்டமன்றத்துக்கு அடுத்த நாள் போக போறீங்க. அப்ப அவருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, நாங்க 100 சீட்டுக்கு மேல கேட்போம்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லைங்க, அவர் சொன்னது இல்லை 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 எங்கள் அகில இந்திய பொறுப்பாளர் சொன்னதை தவறாக வந்து சில பேர் சித்தரிச்சிட்டாங்க.
அப்ப அதெல்லாம் அவர் வந்து கருத்து சொல்வாரா? உங்க எம்எல்ஏ கிட்ட வலியுறுத்துவாரா?
அவர் என்ன கேட்டார்னா, 125 இடங்களில் ப்ரிப்பேர் பண்ணுவோம் காங்கிரஸ் அப்படின்னார். ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து காங்கிரஸுக்கு மட்டும் இல்லை, தோழமை கட்சிகளும் சேர்த்து தான். 125 தொகுதியில் நாங்கள் வலிமையாக இருக்கோம், அந்த இடத்த ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நாளைக்கு வரப்போகிறார், கேளுங்க அவரை நீங்கள். நெக்ஸ்ட்,
பொது வெளியில மற்ற இந்த தலைவர்கள் பேசுறது குறித்து மாநில தலைவரா அறிவுறுத்தல் எதுவும் வழங்கியிருக்கீங்களா?
அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க, அதையும் சொல்லியிருக்கோம் தலைமைக்கிட்ட.
இல்ல இதுவும் நீங்க வந்து கண்டிக்காம இருக்கிறதுக்கு காரணம் எல்லாருமே அப்ப அந்த உணர்வுல இருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா?
இதில் வந்துங்க ஒரு தலைவர்கள் எல்லாமே எம்எல்ஏ எம்பி தலைவர், அவங்கள போய் கண்டிக்கிறது என்ன தேவை இருக்குது? அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க விருப்பத்தை சொல்ல வேண்டிய இடத்துல நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல அது ஒரு வகையில
சார், அரசியல்ல வந்து எது வேணா நடக்கலாம்னு சொல்றாங்க பொதுவா.
கூட்டணியில இதை எதிர்ப்புகளை எதிர்பார்க்கறீங்களா?
எது வேணா எந்த நிமிஷம் வேணா எது வேணா மாறலாம் அப்படின்றாங்க. திமுக உடன் தான் கூட்டணி இருக்குமா, இல்லைன்னா மாறுவதற்கான கடைசி நேரத்தில் வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா சார்?
நாங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் திமுக கூட்டணி இந்தியா கூட்டணியில் தானே இருக்கோம்.
அடுத்த நிமிஷம் என்னன்னு தெரியாது
நீங்களும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஐந்து தேர்தலில் வெற்றி தேர்தலாக நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எங்கள் கூட்டணி தான் 2019 வெற்றி பெற்றிருக்கோம், 21 வெற்றி பெற்றிருக்கோம், 21 உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கோம், 2019 உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கோம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 24 100க்கு 100% இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே கிடையாது, தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கோம். ஒரு வெற்றி கூட்டணி இது.
சார்.
அப்போ தொடர்ந்து தானே ஒரு 5 தேர்தலை ஜெயிச்சிட்டு இருக்கோம்.
பொதுவா வந்து எந்த தலைவராக இருந்தாலும் தங்கள் கட்சியை சேர்ந்தவங்களை எம்எல்ஏ ஆகுறது மட்டும் இல்லாம ஆட்சியில அவங்க அமைச்சராக வர வைக்கணுன்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கும் சார் பொதுவா எல்லாத்துக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகும்போது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா?
எல்லாருக்கும் தான் இருக்கும். அது மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது வேணான்னு யாருன்னா சொல்லுவாங்களா?
அதான் சார் கூட்டணி மாறும்போது அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, எங்கள் அகில இது பாலிசி மேட்டர். இது இப்போ ஒரு இன்டாக்டாக ஒரு கூட்டணியில் இந்தியா கூட்டணி ரொம்ப வலிமையாக போயிட்டுருக்கு. இது ஏதாவது மாற்று சிந்தனை அப்படின்னு சொன்னால் இது யார் சிந்திக்கணும்? எங்கள் அகில இந்திய தலைமை சொல்லணும். எங்களுக்கு ஒரு மாற்று சிந்தனை அது மாதிரி இது வரைக்கும் அது மாதிரி இல்லை. எங்கள் தலைவர்களுடைய விருப்பங்களையும் நாங்கள் சொல்லியிருக்கேன். ஒவ்வொருத்தர் இது மாதிரி ஒரு விருப்பம் இருக்குது, பேசியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் பேசுகிறதெல்லாம் மீடியாவில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு வலிமை இல்லாமல் போயிடும்.
சார், ஒத்திவைக்கப்பட்ட செயற்குழு கூட்டம் எப்ப கூடுறதுக்கு திட்டமிடப்பட்டு?
சரி இப்ப
இல்லை, அவருக்கு அப்போது தள்ளி வச்சுருக்கோம், நிறுத்தி வைக்கலை, கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம்.
சரி
நாளைக்கும் வாதிக்க போகிறோம், நாளைக்கும் முக்கிய தலைவர்கள்லாம் சந்திக்க போகிறோம், சட்டமன்ற கட்சி உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து இங்கே மீட் பண்ண போகிறோம். அப்புறம் ப்ராப்பர்ட்டி ரெஸ்டோரேஷன் கமிட்டி மீட்டிங் இருக்குது. எங்களுடைய முக்கிய தலைவரெல்லாம் சந்தித்து பேச போகிறோம். தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். ஜூம் மீட்டிங் நடத்துகிறோம். உங்களை விருப்பம் என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எதனா சொல்கிறேன் நான். எதனா பிரேக்கிங் நியூஸ் எடுக்கிறதுக்கு.
சார் இல்ல இது சார் இந்த விஷயங்கள்லாம் சரி, எங்க கூட்டணி தர்மம், அதனால வந்து சீட்டு கேட்கல, கூடுதல் சீட்டு ஆட்சி இது இப்படி சொல்லிட்டீங்க.
கேட்கலன்னு நாங்கள் சொன்னோமா?
இல்ல நாங்க இதை வந்து பொது வழியில விவாதிக்க முடியாதுன்னு
நான் கேட்கலன்னு சொன்னோமா? பொது வெளியில் விவாதிக்க முடியாதுன்னு சொன்னோம்.
Right, okay. ஆனா அடுத்தால வந்து பிஜேபியில இருந்து உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது ஆப்கான் துணை தூதரகத்துல நடந்த ஒரு சம்பவத்துக்கு வந்து காங்கிரஸ் தலைவர் கண்டனம் சொல்லியிருக்காரு, பெண் நிருபர் அனுமதிக்கலன்னு சொல்லி. ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவோ பெண்கள் வன்கொடுமை நடக்குது, அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நாங்கள் தான் முதல்ல வாயை திறக்கிறோம், நாங்கள் தான் கண்டனம் தெரிவிக்கிறோம், நாங்கள் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இது எல்லாமே உலகமே சொல்லியிருக்கு. நான் மட்டுமா கண்டிச்சிருக்கேன்? எங்கள் தலைவர் rahul gandhi கண்டிச்சிருக்காரு, எங்கள் சகோதரி பிரியங்கா காந்தி கண்டிச்சிருக்காங்க, ஜனநாயக சக்தி இருங்க, ஜனநாயக சக்திகள் எல்லாம் கண்டிச்சிருக்காங்க.
இல்ல அவங்க சொல்ற அரசியல்
யார் கண்டிக்கல சொல்லுங்கள்? பிஜேபியை தவிர எல்லா கட்சி தலைவரும் கண்டிச்சிருக்காங்க.
இல்ல, அதை கண்டிச்சதாம சொல்லல. அதுக்கெல்லாம் வாய் திறக்கிற காங்கிரஸ் தமிழ்நாட்டுல நடக்கிற பெண் வன்கொடுமைகளை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
ஏன் எதுக்கு பேசலாம்? ஆணவ படுகொலைக்கு ஆர்ப்பாட்டமே பண்ணியிருக்கோம், ஆணவ படுகொலைக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம், சட்டம் இயற்றணும்னு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். அவரெல்லாம் அதெல்லாம் பார்க்குறதில்ல நினைக்கிறேன், கண்ணுக்கு இதெல்லாம் தெரியறதில்ல.
எல்லா கூட்டணியில இருக்கிறவங்க மிருதுவா தான் போகும்.
மெதுவாலாம் இல்லைங்க சார். நீங்கள் பாருங்கள், காங்கிரஸ் மக்களுடைய பிரச்சனையில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஃபஸ்ட்டு பத்திரிகையாளர்லாம் எடப்பாடி பேசுகிறத மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு பேசாதீங்க. முதல் இருங்க
அவர் என்னன்னா உங்களை எடுத்ததை மட்டும் சொல்லாதீங்கன்னு சொல்றாரு. நீங்க என்னன்னா அவரை மட்டும் எடுத்தேன்னு சொல்றாரு.
நீங்க எப்படி சொல்றீங்க?
சார், செய்தியாளர்னா எப்பயுமே எதிர்த்தரப்புல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அதான் சார் கேட்கறது.
ஏங்க சரி, நீங்கள் நான் சொல்கிறது இதை சரி இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன், திமுகவில் கூட்டணியில் இருக்கோம், இணக்கமாக இருக்கோம், எங்கள் தோழமை கட்சியை விட்டு கொடுக்க மாட்டோன்றது வேறு.
எங்களோட கேள்வியை கேட்கறேன் சார். எதிர்கட்சிகள் உங்க மேல வைக்கக்கூடிய
ஆனால் மக்கள் பிரச்சனையில் முதல் முதல் மின்சார வாரியத்தில் கட்டணம் உயர்த்தினாங்க. காங்கிரஸ் எதிர்த்தமா இல்லையா சட்டப்பேரவையில்? அந்த சட்டம் கொண்டு வரும்போது எதிர்த்தோம், மக்கள் தாங்க மாட்டாங்க, ஏற்றக்கூடாதுன்னும். சொத்து வரி மாநகராட்சியில் கொண்டு வந்தாங்க, ஏற்றணும்னு. நான் இப்போ சட்டமன்ற கட்சி தலைவர், நான் தான் எதிர்த்து முதல்ல சொன்னேன். 8 மணி நேரத்தை 12 மணி நேர வேலையாக எம்என்சி சிலது கேட்குறாங்க, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யலான்ட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்தோம், திரும்ப பெற வச்சோம் கம்யூனிஸ்டுகளும் நாங்களும். மோட்டார் வரி சட்டம் கொண்டு வந்தாங்க, எதிர்த்தோம். எதை எதிர்க்கல சொல்லுங்கள் பார்ப்போம். மக்கள் பிரச்சனையில் காங்கிரஸ் இதை எதிர்க்கலை, அமைதியாக இருந்தாங்கன்னு எதனா சொல்லுங்கள். எடப்பாடிக்கு தான் அவர் பேப்பரும் படிக்கிறதில்ல, அரசியலும் தெரியறதில்ல, வாயில் வந்த மாதிரி பேசிட்டு போகிறார் அவர். அவரை மாதிரி அநாகரிகமாலாம் எங்களுக்கு பேச தெரியாது, கொச்சைப்படுத்தி பேச தெரியாது. அவர் பேப்பர் படிக்கணும், சட்டப்பேரவையில் இருக்கிறது இல்லையா. காலையில் வராரு, எழுந்து பேசணுன்னுவார், இது பேச வேண்டிய நேரம்னு வெளிநடப்பு பண்ணிடுவார். பேப்பர் படிக்கணும், என்னென்ன காங்கிரஸ் எதிர்க்குதுன்னு நாங்கள் சவால் விட்டு சொல்கிறோம்ல. மக்கள் பிரச்சனையில் காங்கிரஸ் எதை எதிர்க்காமல் இருந்திருக்கு? அரசு கொண்டு வந்தது எல்லாத்தையும் நாங்கள் எதிர்த்திருக்கோம்.
சரி, அது எல்லாரும் வெற்றி பெற்றில எல்லாம் கவர்மெண்ட் அதை அவங்களே கிளியர் பண்ணிட்டாங்களா?
மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு.
நீங்க கேள்வி
உதய் இருங்க, உதய் மின் திட்டத்தை எதிர்க்கும் போது என்ன பதில் சொன்னார்? உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிடக்கூடாதுன்னு அம்மையார் ஜெயலலிதா ரொம்ப தெளிவாக இருந்தாங்க, உறுதியாக இருந்தாங்க. உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்ட பேர் அதிகாரம் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு போயிடுச்சு. இப்போ இந்த டேரிஃப் ஏற்றினா தான் அவங்களுக்கு எங்களுக்கு கடன் கொடுக்குறான்றாங்க, வேற வழியில் ஏற்றுறோன்னு சொன்னாங்க. நீட்டுக்கு என்ன சொன்னாங்க? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இப்போ பாஜக தலைவர் நட்டா இருக்கும் போது அவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். அவங்க இருக்க வரைக்கும் நீட்டை உள்ள விடலை. யார் போய் கையெழுத்து போட்டு வந்து நீட்டை உள்ள விட்டது? ஜிஎஸ்டி வரவே கூடாதுன்னாங்க. ஜிஎஸ்டி எதிர்த்து 2 பேர் தான். மோடி எதிர்த்தார், குஜராத்தில் ஜிஎஸ்டி வரவே விட மாட்டேன்னாரு, பிரதமராக இருந்தோன்னே இம்ப்ளிமெண்ட் பண்ணார். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கடுமையாக எதிர்த்தாங்க. அதில் போய் கையொப்பமிட்டது யார்? தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் தார வார்த்து கொடுத்துட்டு அடிமைத்தனம் பண்ணிட்டு இருக்கவங்க எங்களை பற்றி பேசுகிற தகுதி இருக்கா காங்கிரஸை பற்றி? தமிழ்நாட்டு உரிமையும் பறி கொடுத்துட்டாங்க. அவங்க கட்சியை பற்றி நாங்கள், எங்கள் கட்சியை பற்றி அவர் பேசுவார், என்ன வேணாலும் பேசுவார். அவங்க கட்சியை பற்றிலாம் நாங்கள் அநாகரிகமாக பேச மாட்டோம். ஆனால் இன்றைக்கி அதிமுகவுடைய நிலைமை என்னன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு முன்னாள் முதலமைச்சர் பேசுகிற பேச்சு அதெல்லாம். முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக ஒரு பக்குவமாக பேச தெரியாமல் பிற கட்சிகளை பற்றி நீ ஏன் பேசுறீங்கன்னு கேட்குறேன். நாங்கள்லாம் நீங்கள் கேள்வி கேட்டால் தான் அதிமுக பற்றி பேசுகிறோம். நாங்கள் ஏதாவது வெளியே வந்து அதிமுக பற்றி பேசுகிறோமா? ஒரு வேன் ஒன்று கிடச்சிருச்சு, மேலே ஏறிக்கிறாரு, எல்லா இடத்துலையும் ஒப்பாரி, பார்த்தீங்களா பார்த்தீங்களா, என்னதை பார்த்தீங்களா? ஒருமையில் பேசுறது, எல்லாரையும் தரைக்குறைவாக பேசுறது, கொச்சைப்படுத்தி பேசுறது, பிச்சைக்காரர்கள்ன்றது, ஒட்டு போட்ட சட்டை போட்டுக்கிறாங்கன்றது, இதெல்லாம் ஒரு தலைவருக்கு அழகாங்க. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அரசியலை பார்த்தோம், ஜெயலலிதா அரசியலை பார்த்தோம் அதிமுகவில். இது மாதிரி ஒரு மூன்றாம் தர அரசியலை முதல் முறையாக பார்க்குறோம். ரொம்ப நன்றி. ஞாயிற்றுக்கிழமை வந்து தொந்தரவு பண்ணிட்டோம். வாய்ப்பு யார் யாருக்கு இருக்குது எங்கள் கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி நாங்கள் உங்க கூட சேர்ந்து சாப்பிட்றோம்.
சார், பிரச்சாரத்தை எப்ப சார் துவங்க போறீங்க?
நாங்கள் எப்போ துவக்கிட்டு ஒரு வருஷம் ஆகுதுங்க.
இல்ல சார், தமிழகம் முழுவதும் ரொம்ப தீவிரமா அதிமுக பாஜக வந்து இப்ப பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. இப்போ திமுக கூட்டணியில இருந்து அந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சாரம் எதுவும்
மக்களுக்கு எந்தவித கேஷுவாலிட்டியும் இல்லாமல், மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் பிரச்சாரத்தை ஜனவரி மாதமே தொடங்கிட்டோம். கிராம கமிட்டி 82 விழுக்காடு இப்போ முன்னேறி போயிட்டுருக்கோம். பூத் கமிட்டி BLA 2 எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மறுசீரமைப்பு வந்த உடனே SIR implement பண்ண உடனே நாங்கள் எல்லாத்தையும் election கமிஷன்கிட்ட கொடுத்துட்ருக்கோம். கையெழுத்து இயக்கம் என்பதோ வாக்கு திருட்டுக்கு எதிராக அதுவும் ஒரு தேர்தல் பிரச்சார உத்தி தான். தெருமுனை கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம், பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறோம். இப்போ எங்கள் அகில இந்திய பொறுப்பாளர் வரார். நாளை காலையில் பொன்னேரி, மாலை சைதாப்பேட்டை, அடுத்த நாள் பல்லாவரம் தொகுதி போயிட்டே இருக்கோம். நாங்கள் ஆறாவரம் இல்லாமல், மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல், கேஷுவாலிட்டி இல்லாமல், உயிர் பலி இல்லாமல் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். போதுங்களா?
சார், இந்த பெண் பத்திரிகையாளர்களை வந்து அனுமதிக்காத விவகாரத்துல rahul gandhi யும் பாகிஸ்தானும் ஒரே மாதிரி எதிர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பெண்கள் சக்தி, நாரி சக்தின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய பிரதமரும் பாஜகவும் இது தொடர்பாக எந்த இடத்துலையுமே பேசலையே சார்.
ஏங்க, மணிப்பூரில் குக்கீஸ் இனம், மெய்ட்டி இனம் ரெண்டும் பெண்கள் தான். எத்தனை பெண்களை வந்து வன்புணர்வு செஞ்சாங்க, பாலியல் தொல்லை கொடுத்தாங்க, எத்தனை உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கு ஓராண்டுகளாக போல். அந்த மணிப்பூரில் வந்து உண்மை அறியும் குழு, ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி ஹேமா மாலினி தலைமையில் அனுப்பலை. இவங்க போயிட்டு பெண்களை பேசுகிறாங்களே, பெண்களை பேசுகிறதுக்கு எந்தவித ஆதாரமும் தகுதியும் அவங்களுக்கு இல்லை. அரசியலுக்காக எது வேணாலும் பேசுவாங்க, ஆனால் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் எந்த கட்சியாவது தாக்கி பேசுகிறோமா? காங்கிரஸில் யாரையாவது வம்புக்கு இழுக்கிறோமா? எங்கள் அரசியலை சொல்கிறோம், தவறு நடந்தால் தவறுன்னு சொல்கிறோம். ஆனால் இப்போது ஒரு சில கட்சிகள் வந்து வம்புக்கு இழுக்கிறாங்க, தேவையில்லாத பேசுகிறாங்க. அதையும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. யார் வந்து நாகரிகமாக அரசியல் பண்ணுறாங்க, யார் நாகரிகமாக மக்கள் அணுகுறாங்கன்னு. நன்றி, thank you.